குடியரசுத் தலைவர் உலகத் தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இது எவ்வகை தொடர்னு கேட்குறாங்க. இது செய்வினை தொடர் தான். ஏன்னா குடியரசுத் தலைவரால் உலகத் தமிழ் மாநாடு தொடங்கி வைத்தார்னு செய்வினை தொடர் தான் காட்டுறாங்க. தொடங்கி வைக்கப்பட்டதுன்னு வரல, தொடங்கி குடியரசுத் தலைவரால்னு வரல. அப்போ செய்வினை தொடர் தான். அடுத்து சிறுகுடி எத்தனைக்குரிய ஊர்? குறிஞ்சிக்குரிய ஊர். மருதத்துக்கு பேரூர் மூதூர்னு சொல்லுவாங்க. நெய்தலுக்கு பட்டினம் பாக்கம், முல்லைக்கு பாடிச்சேரி. இது டென்த்தில் அட்டவணை, லெவல்த் அட்டவணை, டுவெல்த்தில் மூணு ஸ்டாண்டர்ட்லேயுமே அட்டவணை இருக்கும். அந்த அட்டவணையை முழுசாக படித்தாலே இதுக்கு ஆன்சர் போட்டுடலாம். அடுத்து அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் மற்றல் மறந்தற்கு தற்று தற்று அப்படின்னு வருது பாருங்க. ம மக மறந்தலில் தற்று இத்தொடரில் பயின்று வரும் அணி தற்று. இது ஓமை அணி தான். ஆனால் இல்பொருள் வேவுமை அணி அப்படின்னு கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி கொஷின் வந்தால் அற்றுனா ஓமை அணின்னு போட்டுருவோம். ஆனால் அது வந்து இல்பொருள் ஓமணியா இல்லை வெறும் ஓமணியான்னு தெரியாமல் போட்டுருவோம். அப்போ அற்றுன்னு வந்திருக்கு, இல்பொருள் ஓமை அணி தான் ஆன்சராக வரும். அடுத்து கீழ்காண்பவற்றில் சந்திப்பழையற்ற தொடரை கண் தேர்ந்தெடுக்கன்னு கேட்குறாங்க. பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை. ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தார். மாறன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான், பத்தாம் வகுப்பு படிக்கிறான் அப்படின்னு போட்டிருக்காங்க. திரைப்படம் மக்களை தன்பால் ஈர்த்து கட்டி போட வல்லது. இதுக்கான ஆன்சர் சி தான். இதுதான் தந்தி பிழையற்ற ஒரு தொடராக இருக்கிறது. பத்தாம் வகுப்பு இப்பு வருது, திரைப்படம் இங்கே இப்பு வரணும், மக்களை இத் இங்கே இத்து வரணும், ஈர்த்து இக்கு வரணும். அப்போ இங்கெல்லாம் தப்பு தப்பாக இருக்குது. பெண்களுக்கு இக்கு இங்கே வரணும், ஏழைகளுக்கு இப்பு வரணும். அப்போ சந்திப்பழையற்ற தொடர் சி தான். கீழ்காண்பவற்றில் பண்புத்தொகை அல்லாதவை எது? பண்புத்தொகை அல்லாதவை சுடரொளி. இதை பிரித்து பாருங்க. சுடமைன் ப்ளஸ் ஒலினா வரும், சுடர் ப்ளஸ் ஒளி தான் வரும். மை விகுதி வெட்டாலே அது பண்புத்தொகை தான். அப்போ சுடரொளி தான் பண்புத்தொகை வராது. சென்னல், சேவடி, வெண்தயிர் இதெல்லாமே பண்புத்தொகையில் தான் வரும். இன்னாச்சொல் என்பதற்கு பொருந்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்க. இன்னாச்சொல் இனிய சொல், பொருந்தமான எதிர்ச்சொல் இனிய சொல் ஆகும். வழுவு சொல்லற்ற தொடர் எது? கதவை நன்றாக தாழ்பால் போடவில்லை. இதுதான் வழுவு சொல்லற்ற சொல். செய்யுள் அடிகளை முன்பின்னாக மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது அடிமறி மற்றும் பொருள்கேள். அடிமறி மாற்று பொருள்கேள், அடிமறி மாற்று பொருள்கேள். செய்யுளின் அடிகளை முன்பின்னாக மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது அடிமறி மாற்று பொருள்கேள் ஆகும். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கண்ணன் தேநீர் கடைக்கு சென்றான். இதுதான் பிறமொழி சொல்லற்ற தூய தமிழில் இருக்கு. வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைவது உள்ளுரை. உள்ளுரை அதாவது வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைவது எதுனா உள்ளுரை தான். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்கன்னு கேட்குறாங்க. தமிழர்கள் அரபு நாட்டுடன் யவன நாட்டுடனும் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். இதுதான் ஒருமை பன்மை பிழையற்ற தொடராக கரெக்டாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தான். தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் பாராட்டப்பட்டவர் சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். இது எல்லாருக்கும் தெரியும். குறுந்தொகை பாடலின் அடி வரையறை நான்கடி சிறுமை எட்டடி பெருமை.
ஐ ஐங்குறுநூறோட அடியா இது வந்து மூற்றடி சிறுமை ஆறு அடி பெருமை, இது வந்து ஐங்குறுநூறு. ஒன்பது அடி சிறுமை பன்னிரெண்டு அடி பெருமை, இது வந்து நற்றிணை. இரண்டடி சிறுமை பாடுபவன் மனக்கருத்து, இது வந்து நாலடியார் சொல்லுவாங்க. அடுத்து சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் அடியாமல் பகை வெல்ல முடியாது என்றும் உரைவீச்சுக்கு சொந்தக்காரர் சில சாலை இளந்திரையன். சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் அடியாமல் பகை வெல்ல முடியாது என்ற உரைவீச்சுக்கு சொந்தக்காரர் சாலை இளந்திரையன். கீழ்காணும் சொற்களுள் சூரியன் என்னும் பொருள் குறிக்காத சொல்லை கண்டறிக. குறிக்காத சொல் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ பிரமன் அப்படின்றது சூரியன் குறிக்காத சொல் தான். கரெக்டாக பார்த்தோன்னே தெரியுது. ஞாயிறு, பகலவன், ஆதவன் இவையெல்லாம் சூரியனை குறிக்கும் சொல். திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர், வழங்கப்படாத சிறப்பு பெயர் ஆதி காவியம்தான். அடுத்து அடவினா காடு, நவ்வி நவ்வினா மான், விசும்புனா வானம், குருசுனா சிலுவை, குருசுனா சிலுவை ஆப்ஷன் பி. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உள்நெறியாக இருக்கட்டும். இக்கடித வரிகள் யாருடையது? மு வரதராசனுடையது. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து இதனை சொன்னவர் மு வரதராசனார். பொருந்தாச்சொல்லை கண்டறிக. கொட்டில்கள் தான் பொருந்தாச்சொல். காலகர், காலதர், சாளரம், சன்னல் இது எல்லாமே போர்த்துகீசியர்கள் பயன்படுத்திய சொற்கள். கொட்டில்கள் என்பது தமிழ் வார்த்தை. அப்போ இதுதான் பொருந்தாச்சொல். உரிய சொல்லால் நிரப்புக. செய்க பொருளை டேஷ் செருக்கார்க்கும் எய்தனிராற்குரிய நில். இது வந்து ஒரு திருக்குறள்க. செய்க பொருளை டேஷ் செருக்கார்க்கும் எய்கதனிற் கூறிய தில் அப்படின்னா சிறுநர் செருக்கற்கும், சிறுநர் செருக்கார்க்கும். இசைப்பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிக்கப்பட்டுள்ள தமிழ் இயக்கம் பரிபாடல் தான். இசைப்பண்ணோடு அமைந்த பாடல். நெடியோன் குன்றம் திருவேங்கடமலை. உற்றுழி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே புறநானூறுல தான் சொல்லுவாங்க. நாட்டுதும் நாட்டுதும் யார் மாட்டும் பாட்டுடை செய்யுள் இளங்கோவடிகள். சிங்கவல்லி என்ற சொல் எவ் எச்செடியை குறிக்கிறது? தூதுவளையை குறிக்கிறது. தாதுக்கு சோலைதோறும் சண்பக காடுதோறும். இது தாது என்னும் பொருள் மகரந்தம். அற்குற்ற நு குழற்கு நாற்றம் இல்லையே. இவ்வழியில் உள்ள அல் என்பதன் பொருள் பகல், அல் என்பதன் பொருள் பகல். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நன்மொழி என்பார். இது தேவநேய பாவாணர் சொல்லியிருக்காரு. கீழ்கண்டவற்றுள் கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர் யாது? கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர் பிருங்கசாகம், பிருங்கராசம், பிருங்கராசம். தென்தமிழ் தெய்வப்பரணி ஒட்டக்கூத்தார். தென்தமிழ் தெய்வப்பரணி என்று கலிகத்து பரணியை புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தார். அவர் தான் ஆசுகவின்னு சொல்லுவாங்க. இவர் தான் ஏழாவது காண்டத்தை எழுதினவர். அந்த காண்டம் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் பொதுமக்கள் தாடைகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் ஆதிச்சநல்லூர் தான். பொதுமக்கள் தாடைகள் கண்டுபிடிப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணுலையும் ரெண்டாயிரத்தி மூணுலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து எழுவர் பூண்ட ஈகை செந்நுகம் சிறுபாணாற்றுப்படை வரி கடையேழு கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு வள்ளன்மையை கொண்டவனாக யாரை கூறுகிறது? நல்லியக்கோடன். நல்லியக்கோடன் ஆசையாக கொண்ட ஆசிரி நல்லியக்கோடனை கதையின் தலைவனாக கொண்டு எழுதப்பட்ட நூல் சிறுபாணாற்றுப்படை. இதை எழுதினவர் வந்து நல்லூர் நத்தத்தனார். அப்போ சிறு நல்லியக்கோடன் தான் ஆன்சராக வரும். அடுத்து நீலமணி மிடற்று ஒருவன் போல் மன்னுக பெரும் நீயே. இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னன் யாருன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி தான் பாடுவாங்க. பெண்களின் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வரம்பு யாது? பன்னெண்டுலேருந்து பதிமூணு மங்கை பருவம், பேதை பருவம் ஐந்துலேருந்து ஏழு, பெதும்பை எட்டுலேருந்து பதினொன்று, மங்கை பன்னெண்டுலேருந்து பதிமூணு, மடந்தை பதினாலுலேருந்து பத்தொம்போது, அரிவை இருபதுலேருந்து இருபத்தஞ்சி, தெரிவை இருபத்தாறுலேருந்து முப்பத்தாறு, பேரிளம்பை முப்பத்தாறுலேருந்து நாற்பது. இந்த பார்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கீழ்கண்டவற்றில் பா பாஞ்சாலி சபதத்திற்குரிய உட்பிரிவுகளை தேர்ந்தெடுக்க. ஐந்து சருக்கங்கள் நானூற்றி பன்னெண்டு பாடல்களை கொண்டது பாஞ்சாலி சபதம். கடற்பயணத்தின் சிறப்பை அதை விளங்கும் நூலோடு பொருத்துக. விளைந்த முதிர்ந்த விழும விழுமுத்து விளைந்த முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி. பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி, இது அகநானூற்றில் இருக்குது. காற்றின் போக்கை எறிந்து களம் செலுத்தினர், இது புறநானூற்றில் இருக்குது. கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல நாவை அசைந்தது, இது பட்டினப்பாலையில் இருக்குது. திண்ணிய கவி என்று அழைக்கப்படுவர் யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திண்ணிய கவி என்னும் அழைக்கப்படுவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான். சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று கேட்டார் காந்தியடிகள். அப்பெண் இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்ல தயார் என்று கூறினார். அப்பெண் யாருன்னா திரையாடி வள்ளியம்மன். தில்லையாடி வள்ளியம்மை தான் தென்னாப்பிரிக்காவிலோ என்றென்றும் தில்லையாடி தில்லையாடிய வள்ளியம்மன் பேர் நிலைத்திருக்கும்னு காந்தியடிகள் சொல்லுவார். ஒரு வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியேயே கடவுளாக வழிபட்ட சித்தர் காடுவழி சித்தர். பெண்ணின் பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வே ராமலிங்கனார். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்று கூறியவர் வே ராமலிங்கனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரைமாணிக்கம். மரபு கவிதையில் வேர் பாய்த்தவர், புது கவிதைகளில் மலர் மார் மலர் மலர் பார்த்தவர் என்று குறிப்பிடப்பட்டவர் அப்துல் ரஹ்மான். தாயுமானவர் நினைவு இல்லம் இங்கே உள்ளதுன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லட்சுமிபுரத்தில் தாயுமானவர் இல்லம் உள்ளது. ஞான சாகரம் இதழினை அறிவு கடல் என மாற்றியவர் மறைமலை அடிகள். நீதித்துறைகளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதித்தெழுக எழுக ஓர்ந்து, இது எழுக ஓர்ந்து அப்படின்னு வருது. இது வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்வார். தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும். இப்பாடல் வரிகள் யாரை யாரை பற்றி கூறியது? பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என கூறியவர் யார்? பாரசீக கவிஞர் ரசூல் கம்சதோவ். பாரசீக கவிஞர் ரசூல் கம்சதோவ் இவர் தான் அப்படி சொல்லியிருக்காரு. தாயும் ஏது தந்தையும் ஏது தனையர் கற்றதாரும் ஏது ஆயும் போது யாவும் பொம்மை லாட்டமே பூலோகம் பூலோக சூது என்று பாடியவர் பாஸ்கரதாஸ். பாஸ்கரதாஸ். சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என பெரியார் குறிப்பிடுவது குழந்தை குழந்தை திருமணத்தை இப்படி சொல்லுவார் பெரியார். நேரிசை ஆசிரியப்பாவின் ஈற்றடி ஈற்றடிக்குரிய சீர் முச்சீராக அமைய வேண்டும். இரண்டு உதடுகள் குவிவதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ ஓ. ஆ ஆ என்பது வாயை திறத்ததால் குறிக்கிறது. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஐயோ முள் குத்தி விட்டதே, இதெல்லாம் உணர்ச்சி வாக்கியத்தில் வரும். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. சித்தன்னவாசல் ஓவியங்கள் அழகு மிக்கவை, செய்தி வாக்கியம். கீழ்காணும் சொற்களுள் நிலவு என்னும் பொருள் குறிக்காத சொல்லுது. குறிக்காத சொல்லுதுன்னு கேட்குறாங்க. நிலவு என்னும் பொருள் குறிக்காத சொல் சூரியன் தான். இந்து நாள நிலவு தான், மதி நாள நிலவு தான், திங்கள் நாள நிலவு தான். நெய்தல் திணைக்குரிய தெய்வம் வருணன், மருதன் திணைக்குரிய தெய்வம் இந்திரன், துர்க்கை திருமால். திருமால் வந்து முல்லை முல்லை நிலத்திற்கு தெய்வம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எழுதுக. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் அவன் கவிஞன் அல்லன். இதுதான் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. என்னால் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறப்பட்டது செய்பாட்டு வினை. பெறப்பட்டதுன்னு சொல்றாங்க பாரு, செய்பாட்டு வினை வாக்கியம். கொண்டல் கோபுரம் மண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதர மூடும். இப்பாடலில் உள்ள எவ்வகை தொடர்நயம் இடம்பெற்றுள்ளது? இயைபு தொடர்நயம் தான். கூடும் மூடும் சொல்லிட்டு இயைபு தொடர்நயம் இடம்பெற்றுள்ளது.
அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல். இக்குறட்பாவில் அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. வாரா என்ற சொல்லுக்கு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்ற இலக்கண குறிப்பு உண்டு. கீழ்காணும் தொடரில் வழுவு சொற்களற்ற தொடரை கண்டுபிடி. இடப்பக்கச் சுவரில் எழுதாதே, இதான் வழுவு சொற்களற்ற தொடர். கீழ்காணும் அடிகோட்ட அடிக்கோடிட்ட சொற்களுள் முதலிலே திரிந்த தொழிற்பெயர் அறிவற்ற மக்கட்பேறு. இதான் முதலிலே திரிந்த தொழிற்பெயர் அறிவற் அறிவறிந்த மக்கட்பேறு. வந்தால் நடந்தான் வேர் சொல்லை கண்டுபிடிக்க. வா நட. பின்வருவற்றுள் சொற்கள் ஈறுபோதல் விதிப்படியும் இனமிகழ் விதிப்படியும் புணரும் பண்பு சொல் எது? கருமை பிளஸ் குயில் கருங்குயில். மை விகுதி ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கிடைக்கிறது. கரு பிளஸ் குயில். இனமிகழ் விதிப்படி இனமிகழ் விதிப்படி கரு பிளஸ் இங்கு என்ற சொல் வந்து புதுசாக வந்திருக்கும் இனமிகழ் விதிப்படி. அப்போ கருங்குயில். காங்கா அந்த இனமிகழ் விதிப்படி கருங்குயில் என ஆயிற்று. அப்போ கருங்குயில் தான் சரியான ஆன்சர். விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் தாராபதி தாரா பாரதி. விரல்கள் பத்தும் என் மூலதனம் என்று கூறியவர் தாரா பாரதி. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படும் நகரம் மதுரை. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் மதுரை. கீழ்காணும் நூல்களில் எட்டு தொகையில் அடங்காத நூல் எது? நெடுநல்வாடை. எட்டு தொகையில் அடங்காத நூல் எது? எழுது நெடுநல்வாடை. நெடுநல்வாடை என்பது நக்கீரர் எழுதிப்பார். இது பத்து பாட்டு நூல்களில் அகமா புறமா ரெண்டும் கலந்தது நெடுநல்வாடை. அடுத்து தேஸ் தமிழ்நாட்டின் முதல் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுத சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. கதரின் வெற்றி. நானிலத்திற்குரிய ஊரின் பெயர்களை பொறுத்துக. நானிலத்திற்குரிய ஊரின் பெயர்களை பொறுத்துன்னு கேட்குறாங்க. குறிஞ்சி புளியங் குறிஞ்சி ஆனைமலை, முல்லை ஆலங்காடு, மருதம் புளியஞ்சோலை, நெய்தல் கோடியக்கரை. அப்போ ஆப்ஷன் ஏ. ஆற்றுணா வேண்டுவது இல். இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள் வழிநடை உணவு. வழிநடை உணவு. சங்ககால இலக்கியங்கள் கீழ்கண்டவற்றில் எவை? எட்டு தொகையும் பத்து பாடும் தான் சங்ககால இலக்கியங்கள். அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாத கூற்று எது கேட்குறாங்க. பெருமுத்தரையார் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது. நாலடியாரில் இருக்குதான், பழமொழியில இல்லை. கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது. ரைட்டு. நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களுக்கு நான்கு கருத்துக்களை கொண்டு ஏற்றி இயங்குவது. ரைட்டு. அம்மை என்னும் வனப்பின் பார்ப்பாடும் காரியாசான் இயற்றிய நூல் திருப்பஞ்சமூல் திருப்பஞ்சமூலம் என்பதாகும். அப்போ ரைட்டு. இதை பொருந்தாத கூற்று ஒன்று தான். அப்புறம் எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் கலிங்கத்து பரணி, இப்படி கூறியவர் அண்ணாதுரை தான். குரவை கூத்தில் பாடப்பட்ட இசைக்கருவி தொண்டகப்பறை. குரவை கூத்தில் பாடப்படுவது தொண்டகப்பறை தான் குரவை கூத்தில் பாடுவாங்க. கண்ணுள் விளைஞர் என மதுரை காஞ்சியில் மாங்குடி மருதனாரை பாராட்டப்பட்டவர்கள் ஓவிய கலைஞர்கள். தமிழ்நாட்டு குடைவரை கோவில்களுள் மிகவும் பழமையான கோவில் எது? பிள்ளையார்பட்டி கோவில். குடைவரை கோவில்கள் பழையது பிள்ளையார்பட்டி கோவில். கீழ்காண்பவற்றில் பொருத்தமற்றதை கேள் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆற்று வெள்ளம் நாளை வரை தோற்றதே குறி. எலிக்கு பகை பூனை, நண்டுக்கு பகை நரியும் கொக்கும், தவளைக்கு பகை பாம்பும் பருந்தும். கேணி நீர்ப்படு செறிந்தவனை கூப்பிட கூப்பிடுகிறதே, சேற்று நண்டு சேற்றை குழைத்து ஏறக்கூடியதே. பி தான் பொருந்தாதது. திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மருள் சேராத ஒருவர் ஜி போப். அவர் திருக்குறளுக்கு உரைக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் ஒரு கனடா நாட்டுக்காரர் கனடா நாட்டுக்காரர். கபிலரை பிற கவிஞர்கள் புகழ்ந்ததை சரியாக பொருத்துக.
கபிலரை எப்படி பிற கவிஞர்கள் புகழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க. நக்கீரர் எப்படி புகழ்ந்திருப்பார்னா வாய்மொழி கபிலன்னு நக்கீரர் சொல்லியிருப்பார். பெருங்குன்றூர் கிழார் நல்லிசை கபிலன்னு பெருங்குன்றூர் சொல்லியிருப்பார். இளங்கீரனார் வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு இளங்கீரனார் சொல்லுவார். மரோக்கத்து நப்பசலையார் என்ன சொல்றாருன்னா பொய்யா நவீர் கவி கபிலன், பொய்யா நாவிற் கபிலன்னு சொல்லிட்டு மரோக்காத்து நப்பசலையார் சொல்லுவார், பொய்யா நாவிற் கபிலன்னு. சித்தர் பாடலில் கடம் என்பதன் பொருள் யாது? உடம்பு. கடம் என்பதன் பொருள் உடம்பு. பொருட்பாலில் பகுக்கப் பெறாத இயல் பாயிரவியல். பகுக்கப் பெறாத இயல் பாயிரவியல். கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம் மதுரை காண்டம். மதுரை காண்டத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. தமிழகத்தின் இரண்ட காலம் களப்பிரர் காலம்னு சொல்லுவாங்க. அடுத்து பகல்வெல்லும் கூகையை காக்கை இகல்வெல்லும் எந்தற்கு வேண்டும் பொழுது எனும் குறளில் கூங்கை கூகை என்பதன் பொருள் கேட்டான் என்பதாகும். கூகை என்பதன் பொருள் கேட்டான் என்பதாகும். அஷ்டபிரதான் அஷ்டபிரபந்தம் அஷ்டபிரபந்தம் கற்றவன் அரை பண்டிதன் என்னும் பழமொழியில் அஷ்டபிரபந்தம் என்பது எதனை எத்தனை நூல்களை குறிக்கிறதுனா எட்டு நூல்களை குறிக்கிறது. அஷ்டபிரபந்தம் என்பது எட்டு நூல்களை குறிக்கிறது. சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் காரியாசான். திருவிடையாட்புலத்தின் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். பழமொழி நாடையின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். ஏலாதியின் ஆசிரியர் கணிமேதைவர். Option D. Chidambaram சிதம்பரத்தின் சிதம்பரம் என்பது திருச்சிற்றம்பலத்தை குறிக்கிறது. வேதாரண்யம் திருமறைக்காடு, விருத்தாச்சலம் திருமுதுகுன்றம், கடலூர் திருப்பாதிரி புலியூர் தான் கடலூர். தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்க வேண்டும் என்று விரும்பியவர் ஜி போப். திருவேங்கடந்தாதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? பிள்ளை பெருமாள் அங்கையார். திருவேங்கடந்தாதி என்ற நூலின் ஆசிரியர் பிள்ளை பெருமாள் அங்கை அங்கையார். கீழே காண்பனவற்றுள் எக்கூற்றுள் சரியானவை என்று கேட்குறாங்க. முத்துராமலிங்க விருப்பத்துக்கு இணங்க மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்தார். சரி. நடுவண் அரசு முத்துராமலிங்கரது அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில். ஆமா சரி. ஆங்கில அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கத்திற்கும் தேசிய கா செம்மல் என்று விருதளித்தது தப்பு. முத்துராமலிங்க தேவர் தான் தேசியம் காத்த செம்மல். முத்துராமலிங்க தேவர் தம் சொத்துக்கள் முழுவதையும் பதினேழு பாகங்களாக பிரித்து திருக்கோவில்களுக்கு எழுதி வைத்தார். பதினேழு பாகம் கிடையாது. அப்போ ஒன்று ரெண்டு மட்டும் தான் சரியானவை. தமிழுக்கு கதி என்று போற்றப்பட்ட நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும் தமிழுக்கு கதி என்று போற்றப்பட்டவை. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணி. இது பேரறிஞர் அண்ணா சொன்னது. மணிமேகலை மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். தேவாரத்தை எழுதியவர் சுந்தரர். சீராபுராணத்தை எழுதியவர் உமரப்புலவர். ரட்சணிய யாத்திரிகத்தை எழுதியவர் கிருஷ்ணர் பிள்ளை. திராவிட சாஸ்திரி என அழைக்கப்படுபவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் இதனை அழைத்தவர் சீவை தாமோதரனார். திராவிட சாஸ்திரி என அழைத்தவர் தீவ தாமோதரனார். பரிதிமாற் கலைஞர் திராவிட சாஸ்திரி என அழைக்கப்படுகிறார். பரிதிமாற் கலைஞரோட உண்மையான பெயர் சூரிய நாராயண சாஸ்திரி. அப்புறம் பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டு பொறுத்துக்க கேட்குறாங்க. சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை என்றவர் யார்? சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை என்று சொல்லவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியவற்றை ஏற்றல் வேண்டும் என்றவர் தந்தை பெரியார். பிறர் தாழும்படிக்கு நீக்கி தாழ்வை பண்ணாதே என்றவர் முத்துராமலிங்க தேவர். இதை சொன்னது காடுவெளி சித்தர். ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாது என்றவர் ஜவஹர்லால் நேரு. அடுத்து ஓர் அணுவினை சத கூறிட்ட வே கோணினும் உளன் என்று பாடியவர் கம்பர். ஓர் அணுவினை சத கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் கம்பர். வினையே ஆடவர்க்கு உயிர், வினையே ஆடவர்க்கு உயிர் குறுந்தொகை. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர். முன்னீர் வழக்கம், முன்னீர் வழக்கம்னாலே தொல்காப்பியர். விரல்கள் பத்து மூலதனம் தாராபாரதி. சீசு செல்லப்பா எழுதிய நூல் எழுத்து. பி எஸ் ராமையா எழுதிய நூல் நட்சத்திர குழந்தைகள். அசோகமித்திரன் எழுதிய நூல் அப்பாவின் சிநேகிதர். அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர். நா பார்த்தசாரதி வலம்புரி சங்கு. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சுசுத்தே சிரத்த திருவடிகளுக்கு சொந்தக்காரர் யார்னா ராமலிங்க அடிகளார்.